வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் ஒரு நகைச்சுவை கதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. கதையின் பெயர் கைலாசமய்யர் காபரா. நம்ம கமலஹாசன் நடித்த தெனாலி படத்தில் எதை பார்த்தாலும் அவருக்கு பயம். இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம்னு பயம் பயம் பயம்னு படம் நெடுகிலும் பயத்தை பற்றியே பேசியிருப்பார். அந்த மாதிரியான ஒரு பயம் அப்படின்றத பற்றியே கருவை வச்சு எழுதப்பட்ட கதை இது. கதையை வாசிக்கட்டுமா? எத்தனையோ பயந்த சுவாவம் உடையவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் கைலாசமையரை பார்க்காத வரைக்கும் இதுதான் பயந்த சுபாவன்றதுக்கு எந்த விதமான அகராதியும் நீங்கள் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அந்த அவரை பயப்படுறதுல அவரை மிஞ்சக்கூடிய ஆள் யாருமே கிடையாது. ஒரு சமயம் ஒரு வீட்டு வாசலில் போன தேசிய தொண்டர்கள் அச்சமில்லை அச்சமில்லைன்னு பாடிக்கிட்டு போனாங்களாம். அந்த பயங்கரமான சத்தத்தை கேட்டு கட்டிலிருந்து விழுந்து காலை ஒடிச்சுக்கிட்டாருன்னா பார்த்துக்கங்களேன். இன்னொரு சமயம் அவர் உட்கார்ந்திருந்த டேபிள் சேரில் பாம்பு பாம்புன்னு கத்துன உடனே அக்கம் பக்கம் இருக்கவங்க அத்தனை பேரும் கோலையும் தடியும் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க அடிக்கிறதுக்கு. பாம்பு எங்கே பாம்பு எங்கேன்னு கேட்க டேபிள் மேலே பாம்புன்னு எழுதின ஒரு சிட்டை கிடந்திருக்கு. அதை பார்த்து பாம்புன்னு கத்தியிருக்காரு. அவருக்கு அவருடைய பயந்த சுபாவத்தை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய பையன் பண்ண வேலை அது. அவர் அந்த அடிக்கிறதுக்கு பாம்பு அடிக்கிட்டு வந்த கம்பை வாங்கி மகனை அடிக்க போக ஆரம்பித்தார். நல்ல காலம் அந்த சமயம் ஜோஷ்னா பேகம் வந்து குறுக்கிட்டதுனால பையன் தப்பிச்சான். நீங்கள் கூட நினச்சிக்கலாம், ஜோஷ்னா பேகம்னோடனே இதில் ஏதோ முகலாய சம்மந்தப்பட்ட ஒரு ராஜா ராணி வரப்போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அது இதெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது. அவருக்கு ஹிந்துஸ்தானி மேலே ஒரு தனி மோகம். ரேடியோவில் பயப்படாமல் கேட்கக்கூடிய ஒரே சங்கீதம்னா ஹிந்துஸ்தானி சங்கீதம் தான்றது அவருடைய மனசில் ஆழ பதிஞ்சது. அதுலேயும் ஜோஷ்னா பேகத்தோட சங்கீதம்னா அவ்வளவு பிடிக்கும். ஆனால் அவருடைய மனைவிக்கு சுட்டு போட்டாலும் சங்கீதம் வராது. இந்த சங்கீதம் வந்து என்னன்னு விளங்குறதும் கிடையாது. அதனால அவங்க வளர்த்த பூனைக்கு ஜோஷ்னா பேகம்னு அந்த அம்மா பேர் வச்சாங்க. அந்த பூனை கரு கருன்னு பெரிய கழுத்தை கொழு கொழுன்னு இருக்கும். அந்த பூனையை பார்த்தாலே இவருக்கு ஒரு கெட்ட பயம். அதனால தான் அந்த பூனை அந்த நேரம் வரப்போக பார்க்க பையன் அடியிலிருந்து தப்பிச்சான். பட்ட காலிலே படுன்ற போல அவ்வளவு பயந்த சுபாவமான கைலாசமையருக்கு அந்த பயங்கரமான அனுபவம் ஏற்பட்டுச்சு. ஏற்கனவே தும்ப பூவை போல நரைச்சிருந்த அவருடைய தலைமயிறு அந்த ஒரு நாள் ராத்திரியில் ஜாப்கோ மசியை போல கருத்து போயிருச்சுன்னா அந்த அனுபவம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்னு நீங்களே ஊகிச்சுக்கலாம். அவருடைய தலைமயிரை சுற்றி காட்டி இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டபோது கைலாசமையர் ஒரு நிமிஷம் உடம்பு நடுநடுங்கி போக கதையை சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய மனைவி தான் தம்பி தலை தீபாவளிக்கு ஊருக்கு கண்டிப்பாக தான் போயே ஆகணும் குடும்பத்தோடன்னு ஒத்த காலில் நின்னான். உன் தம்பிக்கு தானே தலை தீபாவளி, நம்ம எதுக்கு போகணும்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. கேட்கவே கிடையாது அந்த அம்மா. வேற வழி இல்லாமல் டிக்கெட் கிடைக்காதேன்னு 4 நாள் முன்னாடியே ட்ரெயினில் டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டார். அவருடைய கெட்ட காலமோ இல்லை அவருடைய மனைவியோட கெட்ட காலமோ, அவங்க புறப்படுற அன்னைக்கு வருண பகவான் கண்ணை திறந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்ட, அவள் இந்த மழையில் நீ போகணுமா, இந்த மழை இப்படி கொட்டுதே, ட்ரெயின்லாம் போகுதோ என்னமோ, குழந்தைங்களை கூட்டிகிட்டு இதில் போகணுமான்னு எவ்வளவோ கேட்டு பார்க்க முடியவே முடியாது, போனாலே பொழப்பேன்னு அந்த அம்மா ஒத்த காலில் நிற்க, வேறு வழி இல்லாமல் பிள்ளைங்க அத்தனை பேரையும் வண்டியில் ஏற்றி ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு சென்ட்ரலுக்கு விட்டார். அது பாதி வழி போகும்போதே நீந்த ஆரம்பிச்சிருச்சு காரு. அப்போ அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும், போனால் நம்ம உயிர் தானே போகும்னு தைரியமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அந்த அம்மா, ஐயோ வேண்டாங்க, பயங்கரமாக மழையாக இருக்குது, ஸ்டேஷன் கூட நம்ம போய் சேர முடியுமோ என்னமோ தெரியல, பேசாமல் வீட்டுக்கு போயிடுவாங்க, மூச்சு பேசக்கூடாது, நாம் போகிறோம், போனால் நம்ம உயிர் தானே போகும், அதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்க. ஏங்க இப்படி பிள்ளைங்களுக்கு மேலே முன்னாடியே அபசகுணமாக பேசிக்கிட்டு வர்றீங்கன்னு. எதுவும் பேசாத, உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு நம்ம தலை தீபாவளி உன் தம்பி கொண்டாடுறான், அதுக்கு நம்ம போயே தீர்றோம் அப்படின்னுறாரு. அதில் நீந்தி கீந்தி ஸ்டேஷன்னு போனால் அங்கே பயங்கரமான வெள்ளத்தில் ட்ரெயின்கள்லாம் மூழ்கி போய் கிடக்குதுங்க. அப்போ இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டருக்கு தண்டவாளத்தையே காணும் அப்படின்னுட்டு. அப்போ அங்கே இருக்க ட்ரெயின் ஸ்டேஷனில் இருக்கக்கூடியவர் சொல்கிறாரு, இங்கேருந்து ட்ரெயின் எல்லாம் கிளம்பாது, ஆனால் தாம்பரத்தில் மழை கம்மியாக இருக்குது, தாம்பரத்துலேருந்து எல்லா ட்ரெயினும் கிளம்புது, நீங்கள் தாம்பரம் போய் அங்கேருந்து போய்க்கலான்னு சொல்ல, வந்த கார்லேயே விடு தாம்பரத்துக்குங்கிறாரு. அப்பயே அந்த அம்மா கெஞ்சுது கையில் காலில் விழுந்து, வேண்டாங்க நம்ம வீட்டுக்கு போயிடுவாங்க, மழை பயங்கரமாக கொட்டுது, ட்ரெயின் வேற இப்படி அப்படின்றாங்க, போய் சேருவோமோ என்னமோ தெரியல, பிள்ளைங்கெல்லாம் வேற வச்சுருக்கோம், வீட்டுக்கு போயிடுவோம், மூச்சு பேச்சு விடக்கூடாதுன்னு சன்னதம் வந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பிள்ளைகள்லாம் பயந்து போய் பேசாமல் ஒரு மூலையில் ஒண்டிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க காரில். ரொம்ப அதிர்ஷ்டவசமாக தாம்பரத்தில் ட்ரெயின் எல்லாம் கரெக்டாக நேரத்துக்கு புறப்பட்டுச்சு. இவங்க போய் சேரவும் இவங்க புறப்படுற ட்ரெயினும் கரெக்டாக புறப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இவங்க போகிற ட்ரெயினுக்குள்ளார இவங்க ஏறி இவங்களுடைய சீட்டில் உட்காந்த உடனே ட்ரெயின் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சுது. அந்த சமயம் பார்த்து இந்த அம்மா சொல்லும், ட்ரெயினில் ஆளுகளே ரொம்ப கம்மியாக இருக்காங்க, நம்ம தான் கொஞ்சம் கால் கையை நீட்டி வசதியாக படுத்துக்கிட்டே போய் சேரலான்னு சொல்லி தான் வாயை மூடும். ஒரு ஆள் வந்து டம்மு டம்மு டம்முன்னு கதவை தட்டுற சத்தம் கேட்குது. அப்போ அவர் ஜன்னல் வழியே கத்துறாரு, கதவை கொஞ்சம் திறங்க, நான் உள்ளே வரணும் உள்ளே வரணும்னு. ட்ரெயின் அப்போ தான் மூவ் ஆனதுனால ரொம்ப வேகமாக போகலை. சரி தொலைஞ்சிட்டு போகிறான், ஏதோ கடைசி நேரத்தில் வந்திருக்கான்னு சொல்லி கதவை இவர் போய் மெதுவாக கதவை திறக்கவும் அவன் அப்படியே புயல் மாதிரி உள்ளே வந்து விழுகவும் சரியாக இருந்தது ட்ரெயின் வேகம் எடுக்கவும்.
உள்ளே வந்து இந்த அம்மா பக்கத்தில் டொம்முன்னு வந்து உட்காந்தான். இந்த அம்மா பயந்து எந்திரிச்சு போய் அடுத்த சீட்டில் உட்கார ஆரம்பிச்சுது. ஆனால் அவனை பார்த்தாலே எல்லாருக்கும் பயமாக தான் இருந்தது. மழையில் நனைஞ்சு தலைமயிரெலாம் நட்டுக்கிட்டு நின்றுச்சு. ஒரு பிஞ்ச சட்டை, ஒரு பிஞ்சு போன ஒரு வேஷ்டி ஜிப்பா. இவ்வளவு கேவலமான மனுஷனை அவர் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. பார்க்கவே அவ்வளவு அசிங்கமாக இருந்தான். அப்போ மேலே ஒரு கோட்டு ஒன்று போட்டிருந்தான். இந்த மழை தண்ணியில் நனைஞ்சு போச்சுன்னு அந்த கோட்டை எடுத்து கலட்டும் போது அதுலேருந்து சாமானெல்லாம் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துச்சு. அதில் ஒரு பேனா கத்தி ஒன்று கீழே டொம்முன்னு விழுந்துச்சு. அந்த கத்தியை பார்த்தோன்னே காலத்துக்கு மேலே வச்சுக்கிட்டாரு கைலாசமையர். அவன் மெதுவாக அந்த குனிஞ்சு அந்த கத்தியை எடுத்து மறுபடியும் பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு, சார் என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டான். இல்லை அப்படின்னாரு. ஆனால் பேசவே கிடையாது, தலையை மட்டும் இல்லைன்னு ஆட்டினாரு. இவன் கூட பேசக்கூடாதுன்னு ஒரு பேப்பரை வேற விரித்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு இங்கிலீஷ் பத்திரிக்கையை. இவன் 2-3 கேள்வி கேட்டதுக்கு ஒரு மண்டையை மண்டையை ஆட்டினதோட சரி. அந்த அம்மாவும் பயந்து ஒரு மூலையில் ஒண்டிக்கிட்டு இருந்துச்சு. பிள்ளைகள்லாம் அந்த அம்மா பக்கத்தில் ஒண்டி இருந்ததுங்க. இவன் என்ன பண்ணிட்டான், அவர் தான் பேப்பரை படிக்கிறாரு. ஆனால் பேப்பரில் எழுத்தெல்லாம் அவருக்கு வந்து இங்கிலீஷ் எழுத்து தான், ஆனால் க்ரீக் எழுத்தோ லத்தீன் எழுத்தோங்கிற மாதிரி தெரிஞ்சுது. அந்த அளவு பயந்து போயிருக்கிறார் அவர். இவன் இந்த பக்கம் இருந்து பேப்பரை படித்தவன், ஆஹா போட்டுட்டானே ஷபாஷ் அப்படின்னு ஒரு குதி குதிச்சார். இவனுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன சொல்கிறான் அவன் அப்படின்ட்டு. உடனே பேப்பரை இறக்கி பார்த்தோன்னே, சார் பார்த்தீங்களா, கொஞ்சம் பேப்பரை திருப்பி பாருங்க, ஆபிச்சுரி காலத்தில் பாருங்க அப்படின்னு உடனே அவர் அந்த ஆபிச்சுரி காலத்தை பார்க்குறாரு. அதில் ஒரு நிருபர் எழுதியிருக்காரு, பிரசித்தி பெற்ற தமிழ் எழுத்தாளரும் பிரகஸ்பதி சுப்பன்ற புனைப்பெயரால் புகழ் பெற்றவருமான ஸ்ரீ பிரணதார்த்தி ஹரன் இன்னைக்கு காலையில் மரணமடைந்த செய்தியை மிகுந்த வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறோம். மயிலாப்பூரில் அவருடைய சொந்த ஜாகையில் திடீர்னு உயிர் போன காரணத்தினால அவருடைய வருந்தத்தக்க மரணம் நேரிட்டது. அவருடைய அந்திம ஊர்வலத்துக்கு கணக்கற்ற ஜனங்கள், பிராக்கெட்டில் சுமார் 9 பேர் இருக்கலாம், வந்து கௌரவித்ததிலிருந்து இந்த எழுத்தாளர் தமிழ் வாசகர்களின் உள்ளத்தில் எவ்வளவு மகத்தான இடத்தை பெற்றிருந்தார் என்பதை ஊகிக்கலாம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதாக. கைலாசமையருக்கு பிரகஸ்பதி சுப்பனை எங்கேயோ எப்பயோ கேள்விப்பட்டது போல ஞாபகம் வந்துச்சு. நல்ல வேளையா பேசுறதுக்கு ஒரு விஷயம் அகப்பட்டதுன்னு உற்சாகம் அடைஞ்சவரா, அடாடா நம்ம பிரகஸ்பதி சுப்பனா இறந்து போனாரு, எனக்கு தெரியாம போச்சே, தெரிஞ்சிருந்தா நான் கூட மழையை பார்க்காம அவருடைய ஊர்வலத்துக்கு போயிருப்பனேனார். இன்னும் ஏத்தாப்புல உட்காந்துருந்தவர் 2-3 தரம் ஹா ஹா ஹான்னு ஹாரம் செஞ்சுட்டு மேற்படி பத்திரிகை செய்தியை காமிச்சு, இது சாதாரண சாவு கிடையாது சார், சாதாரண சாவு கிடையாது, கொலை. என்ன? கைலாசமையர் கத்திய போது ரயிலையே தூக்கி வாரி போட்டது போல இருந்துச்சு. ஆமாம், நான் சொல்கிறத நம்புங்க, இது கொலை. அப்பத்த தான் பயப்படுற மாதிரி காமிச்சிக்கிட்டா காரியம் மிஞ்சி போயிடும்னு அவர் நினச்சி கொஞ்சம் பயப்படாத மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு, கொலையாவது கொத்தவங்கராயாவது உங்களுக்கு எப்படி ஐயா தெரியும் அப்படின்னு கேட்டார். ஆஹா, அப்படி கேளுங்க, கேட்டால் தானே சொல்லலாம். இது கொலை தான், சாதாரண நியாயமான சாவு கிடையாதுன்னு நிரூபிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான கதை, தூங்காமல் கேட்கணும் அப்படின்னு உடனே பிள்ளைங்க ரெண்டும் பக்கத்தில் வந்து ஒண்டிக்கிட்டு, மாமா மாமா நாங்கள் தூங்காமல் கேட்குறோம் மாமா, எங்களுக்கு கதைன்னா ரொம்ப பிடிக்கும், சொல்கிறீங்களா? இவர் கண்ணை உறுத்து பார்க்குறாரு தான் பிள்ளைகளை. ஆனால் பிள்ளைங்க ரெண்டையும் ஒரு பக்கம் திரும்பி கூட பார்க்கல. அவன் கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் போயிருங்க. அப்போ ரெண்டு டைனோசர், ரெண்டும் ஒருத்தரோட ஒருத்த போட்டியான போட்டி. ஒன்று இன்னொன்னுட்டு வாழை நீளங்கிறதும் இன்னொன்னுட்டு வாழை குட்டைங்கிறதும் இப்படி எப்பவுமே சண்டை. ஒன்று ஒன்று சண்டை அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுச்சுங்க. அடுத்து ஒரு பல ஆயிரம் வருஷங்களுக்கு பின்னாடி வாங்க. அப்போ இதில் இலங்கையில் போர் முடிஞ்சு சீதையை கூட்டிக்கிட்டு ராமர் கிளம்புறாரு. ராவனுடைய சைனியத்துலேருந்து ஒருத்தனும் ஹனுமான் சைனியத்துலேருந்து ஒருத்தனும் பட்டு பயங்கரமான சண்டை முடிஞ்ச ஒரு பாடும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அனுமாருக்கு சரியான கோபம் வருது. என்ன இவனுங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்னு ரெண்டு பேரையும் வச்சு கொளுத்திடுறாரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 1000 வருஷங்களுக்கு அப்புறம் வாங்க, துரியோதனன் படையில் ஒருத்தனுமும் பாண்டவர்கள் படையில் ஒருத்தனுமா வந்து பொழுது அன்னைக்கும் சண்டை போட்டானுங்க. அவனுங்க சண்டையே தீர்க்க முடியாமல் அந்த குருஷேத்திர போரில் அழிஞ்சே போயிட்டானுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் வருஷம் கழித்து ஒரு முகலாய பேரரசில் அந்த இளவரசியை ஒரு பாதுஷா தூக்கிட்டு போகிறான். அந்த அம்மா குய்யோ முறையோன்னு கத்துது காப்பாற்ற சொல்லி. அங்கே இருந்த ரெண்டு போர் வீரர்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் காப்பாற்ற கிளம்பி போய் அந்த சண்டையில் ஒருத்தனுடைய டர்பனில் கத்திப்பட்டு அவன் அந்த இடமே உயிரை விட்டுறான். இன்னொருத்தன் அந்த அம்மாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து அந்த அம்மா கையால் விஷத்தை வாங்கி குடிச்சு அவனும் அவன் கதையை முடிச்சுக்கிறான். அடுத்த பிறவி இப்படி பிறவிகள் கடந்து கடைசி பிறவியில் இவங்க தமிழ்நாட்டில் வந்து அவதரிக்கிறாங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களுமே பிறந்ததுலேருந்து சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. பேனாவை கடிக்கிறதும் பேனாவை கடிச்சு துப்புறதும் இங்க ஊத்துறதும் இப்படியே இருந்த உடனே அவங்கள பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிற்காலத்தில் பெரிய பத்திரிகையாளர்களாக தான் வருவாங்கன்னு. அவங்களுடைய தீர்க்க தரிசனம் போலவே ரெண்டு பேரும் பெரிய ஆளாகி பிரகஸ்பதி சுப்பன் அதிர்வெடி குப்பன்னு புனை பெயரில் பத்திரிக்கை ஒருத்தர் பத்திரிகை ஆசிரியராகவும் ஒருத்தர் பத்திரிகையில் எழுதுகிறவராகவும் வந்தாங்க. எழுதுகிறவர் பத்திரிகை ஆசிரியரை கிளி கிளின்னு கிழிக்கிறது. பத்திரிகை ஆசிரியர் எழுதுனான்னா அந்த எழுத்துக்களை கேவலமாக பத்திரிகை பிரசுரிக்கிறது. இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த கதையை கேட்டுக்கிட்டே வந்த கைலாசம் ஐயருடைய மனைவியும் குழந்தைகளும் தூங்க போயிட்டாங்க.
ஆனால் அவர் மட்டும் தூங்காமல் இந்த கதையை கேட்டுக்கிட்டு வந்தார். அப்போ இவர் சொன்னார், பிரகஸ்பதி சுப்பனை எப்படியாவது கொன்னுடணும்னு அதிர்வடி குப்பை முடிவு பண்ணிட்டான். அதனால அவனை கொலையும் பண்ணிட்டான். கொலை பண்ணிட்டானா? எப்படி எப்படி ஆச்சரியமாக கேட்டார். பிரகஸ்பதி சுப்பனுக்கு அதிர்வடி குப்பங்கிட்ட இருந்து ஒரு லெட்ரு வந்துச்சு. அதில் இருந்தது, ஜாக்கிரதை, நாளைய தினம் ஒன்றை நான் உன்னுடைய ஆயுதத்தினாலேயே கொல்ல போகிறேன், ஓடி தப்பிச்சுக்க, பார்த்தா கூட விடமாட்டேன் அப்படின்னு எழுதியிருந்தது. வேகமாக கைலாசமையர், அப்புறம் என்னாச்சு? அந்த கடிதம் எழுதுனபடிக்கு நடந்துச்சா? ஆமாமா நடந்துச்சே. கடிதத்தை வாங்கினவன் தப்பிச்சு ஓடி போயிடலான்னு தான் பார்த்தேன், முடியல. கடைசியில் கடிதம் எழுதினவர் அவரை கொன்னே தீர்த்துட்டார். ஐயோ, அப்படின்னா? கைலாசமையர் பத்திரிகையை சுற்றி காட்டினார். ஆமாம், பிரகஸ்பதி சுப்பன்ற பிரணாதர்த்தி தான் ஹரந்தான் கொல்லப்பட்டு செத்தவர். அப்படியா? அவருக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சு போச்சு. இந்த மனுஷன்தான் பிரணதர்த்தி ஹரனை கொன்னுட்டு வந்திருக்கான். இவனுடைய அவசரத்துக்கும் படபடப்புக்கும் காரணம் இதுதான். இவனோட மூளை குழம்பி போய் ஏதோ பயங்கரமாக கதை சொல்றதோடைய காரணமும் அதுதான். கைலாசையருக்கு திடீர்னு ஒரு அசட்டு தைரியம் பிறந்துச்சு. இந்த கொலைக்காரனை பிடிச்சி ஏன் போலீஸ்கிட்ட ஒப்படைக்கக்கூடாது? நல்ல வேளை செங்கற்பட்டு ஸ்டேஷன் தான் வரப்போகுது. வண்டி நின்னதும் போலீஸ்காரனை கூப்பிட வேண்டியதுதான். அது வரைக்கும் இவனோட ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே வரணும். இவ்வளவெல்லாம் சொல்கிறீங்களே, உமக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டார். எப்படி தெரியும் நான் கேட்குறீங்க? எனக்கு தெரியாமல் வேற யாருக்கு தெரியும்? நான் தானே. நீ தானே? நான் யாருன்னு இன்னுமா தெரியல? தெரியாம என்ன, பேஷா தெரியும். நீ இங்கே தான் அதிர்வடி குப்பன், நீங்கள் தான் அந்த கொலகாரன். கொலகாரனா? ஐயையோ இல்லை, நான் கொலகாரன் இல்லை அப்படின்னு அவர் கத்திக்கிட்டே பத்திரிகை செய்தியை சுட்டி காட்டணும். இதோ போட்டிருக்கு பாருங்க, பிரகஸ்பதி சுப்பன் என்ற பிரணதர்த்தி ஹரன் காலமானார்னு. அந்த சாட்சாத் பிரணதர்த்தி ஹரன் நான் தான் அப்படின்னு சொல்லி முடித்த உடனே கைலாசம் இருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த பயத்தில் அப்படியே ட்ரெயின் உச்சி வரைக்கும் போய் தப்புன்னு கீழே உட்காந்தாரு. மண்டை போய் நங்குன்னு இடிச்சுக்கிச்சு. வண்டி நின்னது நிற்காதம்மா கதவை திறந்துக்கிட்டு வந்தவன் இறங்கி குதிச்சு ஓடியே வெளியே போயிட்டான். அடுத்த செகண்டே மாயமாக மறைஞ்சு போனான். கைலாசையர் கதவை சாத்தி இறுக்கி தாழ்பால் போட்டார். அந்த சத்தத்தில் அவருடைய மனைவி முழிச்சுக்கிட்டு என்ன என்னன்னு கேட்டா. ஒன்றுமில்ல, பிரகஸ்பதி சுப்பன்ற பிரணதர்த்திகரனுடைய பிசாசுன்னு என்னமோ வாயில் வந்ததை உளறுனார். என்னமோ மனுஷன் பயந்து போய் கிடக்காருன்னு அந்த அம்மா பேசாமல் இருந்தாங்க. கண்ணை மூடுனா இப்போ எல்லாம் ரயில் பிரயாணம் செய்கிறது போலையும் பிசாசு வந்து கதை சொல்கிறது போலையும் போல எனக்கு சொப்பனம் வருது அப்படின்னு சொன்னார் நண்பர்கிட்ட. அதனால தான் இந்த மாதிரி என் தலை வெள்ளையாக இருந்த தலை கொல்லுன்னு கருப்பாக போச்சுன்னு கதையை சொல்லி முடித்தார்.
பிரணதர்த்திகரன் சாதாரணமாக செத்து போனாரா, கொலையுண்டு செத்தாரா? நீங்கள் அதுக்கப்புறம் பத்திரிகையை படிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டார் வந்த நண்பர். பத்திரிகையை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, தொடவே இல்லை அப்படின்னார். மறுநாள் பத்திரிகையிலேயே பிரணதர்த்திகரன் சாகலை, பிரேத ஊர்வலமும் நடக்கலை அப்படின்னு திருத்தம் வெளியாக இருந்துச்சே. அப்படியா? ஓஹோ, நான் ஏமாந்து போயிருக்கேன். அப்படின்னா அன்னை என்னைய காபராப்படுத்திய மனுஷன்தான் யாரு? சாட்சாத் பிரணதர்த்திகரன் தான். அடேயப்பா, ஒரே புழுகா புழுகுனானே, எழுத்தாளினி எல்லாம் இப்படித்தான் புழுகுவாங்களோ? அவர் சொன்னதில் கொஞ்சம் நிஜமும் இருக்கு. அவருடைய எதிரி அவரை கொன்னுடுறதா பயமுறுத்தி கடிதம் எழுதுனது உண்மை. அதை நிறைவேற்றியும் விட்டான். நிறைவேற்றிட்டானா? அது எப்படி ஐயா குழப்புறீங்களே? பிரணதர்த்தியின் ஆயுதத்தினாலேயே அவரை கொல்றதா அவனுடைய எதிரி சொன்னான் இல்லையா? பிரணதர்த்தியோட ஆயுதம் என்ன? பேனா. அந்த பேனாவை கொண்டு தான் அவனை கொன்னான். கொன்னானா? ஆமாம், பிரணதர்த்திகாரன் காலமானதா பத்திரிகைகளுக்கு எழுதி போட்டான் இல்லையா? இது பேனால கொன்னது தானே? கைலாசம் ஐயருக்கு சிரிப்பு அவரை அறியாமே பொத்துக்கிட்டு வந்துச்சு. விழுந்து விழுந்து சிரிச்சார். இடையிடையே அதிர்வேட்டு சுப்பன் நல்ல அதிர்வேடி போட்டான் ஐயா சொல்லிக்கிட்டே சிரிச்சார். அந்த பிரகஸ்பதிக்கு நல்லா வேணும், என்ன காபராப்படுத்தினானோ இல்லையோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். கைலாசம் ஐயர் அந்த மாதிரி சிரித்த போது அவர் தலைக்கு மேலே ஒரு அதிசயம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பயங்கர பிரயாண ராத்திரியில் ஜாப்கே மசியை போல கருத்தவருடைய தலைமயிரானது என் கண்ணை எதிர்க்கவே மளமளன்னு ரோமவர்த்தினி தடவிய கூந்தலை போல வெளுத்து வெள்ளை வெள்ளேர்னு ஆயிடுச்சு. கைலாசம் ஐயர்வாள், இந்த வருஷம் நடந்தது உங்கள் மைத்துனனுடைய தலை தீபாவளி அல்ல, உங்களோட தலை தீபாவளி தான் அப்படின்னு கதையை இந்த இடத்துல முடிக்கிறாரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். கல்கியை போல சுவாரஸ்யமாகவும் நகைச்சுவையுமாகவும் ஒரு சின்ன ஒரு விஷய கதை கருவை எடுத்துக்கிட்டு சொல்கிறதுக்கு வேற யாராலையும் முடியாது. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.